மாரிகை நீனோ பாரத தீனோ வகையறியேன் ஒன்று வகையறியேன் வகையறியேன் ஒன்று வகையறியேன். போன வழி மறந்து புதுவழி நினைப்பிட்டானோ, போன வழி மறந்து புதுவழி நினைப்பிட்டான். பாதை மறந்தானோ இந்த பாவை மறந்தானோ, பாதை மறந்தானோ இந்த பாவை மறந்தானோ. ஓ சின்னா, ஓ சின்னா, இன்னும் காணானே சின்னானே, இன்னும் காணானே, இன்னும் காணானே சின்னானே, இன்னும் காணானே. ஓ சின்னா, ஓ சின்னா. இந்த சின்னானே இன்னும் காணல. பொம்மை தாய் ஒத்தையில இருப்பேன்னு கொஞ்சம் கூட நினைப்பே இல்லை. மழை வருது, போன உடனே வந்துருவேன்னு சொல்லிட்டு போன சின்னானே இன்னும் காணல. இன்னும் சரி கொஞ்ச நேரம் பார்ப்போம். அப்படி வரலன்னா யார்கிட்ட போய் சொல்லணும்? அப்பாவிட்ட சொல்லி சரியான தண்டனைக்கு உள்ளாக்கணும். அப்பதான் அவனுக்கு கொஞ்ச நாள் பயம் இருக்கும். வரட்டும்.
காரிரு தண்ணில கையில் பந்தம் கொண்டு, காரிரு தண்ணில கையில் பந்தம் கொண்டு கட்டழகன் தானே இப்ப தானே சரி தானே கணத்திடம் காரிகை பொம்மி காவலுக்கு நான் கட்டழகன் போறேன். கம்பள ஜாதியில் கண்குள மேவிய பொம்மனராஜதுரை கம்பீரதுரை அவர் மகள் காரிகை பொம்மி காவலுக்கு நான் கட்டழகன் போரே. ஆபத்திற்குதவா பிள்ளை அரும்பசிக்குதவா அண்ணம், தாகம் தீரா தண்ணீர் தரித்திரமறியா பெண்டீர், கோபத்தை அடக்கா வேந்தன் குறுமணி கொள்ளா சீடன், பாவம் தீரா தீர்த்தம் பயனில்லை ஏழும் தானே ஏடுகளில் படித்திருக்கிறேன். அப்பாவுக்கு ஒரு ஆபத்துனா புள்ளதான் போய் காப்பாத்தணும். இருபத்தி ஒன்பது நாள் காவல் பார்த்துட்டு உடம்புக்கு முடியல, மழை வர்ற மாதிரி இருக்கு, ஒரு நாளைக்கு காவல் போடான்னு அப்பா சொல்லியிருக்காங்க. அப்பா பேச்ச மீற முடியுமா? அப்பா சொன்னதை போல நல்ல விதமாக காவல் பார்க்க வேண்டும், நல்ல பெயர் எடுக்க வேண்டும். தென்னை மரத்தில தெண்டல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே புன்னவன குயிலே.
தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன குயிலே, புன்னை வன குயிலே.
தென்னை மரத்தில தெண்டல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே புன்னவன குயிலே. நான் தினந்தோறும் ரசிச்சா கூட்ட கட்டாது பசிக்காது சின்ன மணி குயிலே அடியே உன்ன நினைக்கையிலே. தென்னை மரத்துல தெண்டல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே புன்னவன.
வண்ண குயிலே. கண்ணஞ்சவக்குது எண்ணம் தவிக்குது ஒன்ன நினைக்கையிலே, இதமா என்ன கணக்கையிலே. கண்ணு செவக்குது என்ன பறக்குது மெல்ல சிரிக்கையிலே, நீதான் என்ன ரசிக்கையிலே. உள்ளங்கில் இருக்குது மின்னி சொலிக்குது கட்டி புடி கையிலே, முத்தம்மா கைய புடி கையிலே. இது அணைச்சாலும் குறையாது அடிச்சாலும் மறையாது, சொல்ல தெரிஞ்சிருந்தும் அதை நான் சொல்ல முடியலையே. தென்ன மரத்துல தென்றல் அடிக்குது நந்த வண்ண கிளியே, அடியே உன்ன வண்ண குயிலே. பட்டு தவிர்த்துல முத்து தெரியுது பொண்ணு சிரிக்கையிலே, அழகு கண்ண பறிக்கையிலே. தொட்டு தழுவும் சொல்லி கலைக்குது இந்த மனசினிலே, ரெண்டும் சின்ன வயசினிலே. விட்டு விலகுது வெக்கம் தடுக்குது போக முடியலையே, எனக்கு எதுவும் புரியலையே. நான் வாய் போட்டு படுத்தாலும் புரண்டாலும் குடிச்சாலும் தூக்கம் பிடிக்கலையே, எனக்கு எதுவும் புசிக்கலையே. தென்ன மரத்துல தென்றல் அடிக்குது நந்த வண்ண கிளியே, அடியே உன்ன வண்ண குயிலே. சின்னஞ்சிறுசுல கொஞ்சி துள்ளவது அந்தி பொழுதினிலே, ஊஞ்சல்லாட விழுதினிலே. கன்னி வயசுல பொண்ணு சிரிக்குது என்ன சுகமதிலே, நினைச்சு ஏங்கி தவிப்பதிலே. இன்ப நினப்புல கண்ணு தவிக்குது பட்ட பகலினிலே, கொழுத்து உச்சி வெயிலினிலே. இது தானாக ஆறாது தழுவாம தீராது ஒண்ணும் புரியலையே, புரிஞ்சும் சொல்ல தெரியலையே. இந்த மரத்துல தென்றல் அடிக்குது நந்த வண்ண கிளியே, அடியே உன்ன வண்ண குயிலே. நாம் தினந்தோறும் ரசிச்சாலும் தகட்டாது பசிக்காது சின்ன மணி குயிலே, அடியே உன்ன நினைக்கையிலே. தென்ன மரத்துல தென்றல் அடிக்குது நந்த வண்ண கிளியே, அடியே உன்ன வண்ண குயிலே. எங்க அப்பா வந்து படிக்காதவர், கேள்வி ஞானம் ஜாஸ்தின்னு சொன்ன பாருங்க. எங்க அப்பா என்ன சொல்லி வாழ்த்தினார்? பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு சொன்னார். பதினாறு செல்வங்கள் வந்து சாதாரணம் அல்ல. கல்வி, புகழ், வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்விதி, நுகர்ச்சி, அழகு, அறிவு, இளமை, பெருமை, துணிவு, நோயின்மை, வாழ்நாள். இந்த பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு எங்க அப்பா என்ன மட்டும் வாழ்த்தல, உங்களையும் வாழ்த்தனு தான் நீங்க நினைச்சுக்கணும். அப்பா சொன்ன இடம் வந்தாச்சு.
அப்பா சொன்னாங்க, புன்னை மரத்துக்கு பக்கத்துல குடிசை இருக்குடான்னு சொன்னாங்க. புன்னை மரம் இருக்கு, குடிசை இருக்கான்னு பார்ப்போம். குடிசை இதுதான், ஆனா குடிசை மூடி இருக்கு. குடிசை மூடி இருந்தா என்ன, திறந்திருந்தா என்ன? அப்பா சொன்னபடி வந்த வேலையை பார்ப்போம். ஆமா, அப்பா இருபத்தி ஒன்பது நாள் காவல் பார்த்த விஷயம் குடிசையில இருக்கிற பொம்மி அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பாவுக்கு பதிலா ஒரு நாளைக்கு காவல் பார்க்க நம்ம வந்திருக்கோம். நம்ம வந்த விஷயத்த குடிசையில இருக்கிற பொம்மி அம்மாவுக்கு சொல்லணும் இல்லையா? எப்படி சொல்லலாம்?
வாயில தாங்க சொல்லணும்.
வாயில தான் சொல்லணும். அவங்க பேரை சொல்லி பொம்மி அப்படின்னு கூப்பிடணுமா?
புத்தி கம்மி,
தாயேன்னு கூப்பிட்டா எதுக்கு வம்பு?
அடுத்த வீடு பாருன்றாங்க. ஆ
ஒரு சாதாரண ஒரு சின்ன கல்லை எடுத்து குடிசை மேல போடலாம்.
ஆ
குடிசையிலிருந்து பொம்மி அம்மா வெளியே வந்து நம்மளை யாருன்னு பார்க்கட்டேன்.
பார்க்கட்டும்.
நாம கொஞ்சம் மறைஞ்சிருந்து பார்ப்போம்.
ஆ போடுங்க.
கல்லை போட்டுமா? கல்லை சின்னானுக்கு பதிலா சின்ன மகன் முத்துவீரன் காவல் பார்க்க வந்த விஷயத்த பொம்மி அம்மாவிடம் நல்ல விதமாக எடுத்து சொல்ல வேண்டும்.
ஆமா, நம்ம குடிசையில உட்கார்ந்துருக்கோம். ஏதோ மாதிரி நம்ம குடிசை மேல ஏதோ விழுந்தது போல் தெரிஞ்சது. என்னவா இருக்கும்? நம்ம இருந்துட்டாலும் காட்டுல இருந்தாலும் நம்ம யாரு? நாட்டு இளவரசி.
ஆ.
பயப்படவே கூடாது.
ம்.
எப்பொழுதும் எப்படி இருக்கணும்?
தைரியமா இருக்கணும்.
தைரியமா இருக்கணும்.
ஆ.
ஆனா ஏதோ விழுந்துச்சு, என்னவா இருக்கும்? அம்மா வேப்ப மரத்துக்கடியில உட்கார்ந்துருக்கான். ஒருவேளை வேப்ப மரமா இருக்குமா?
கொட்டை வேப்ப கொட்டை கூட விழுந்திருக்கான்ல.
நீ ரொம்ப தெளிவா தான் இருக்கிற. உம் அப்படி இருக்கும், அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம தைரியமா தான் இருக்கணும், பயப்படக்கூடாது. குடிசையில உட்காருவோம், பார்க்கலாம்.
அடே அப்பா, குடிசை மேல கல்லு விழுந்தோன்ன சின்னான்னு சத்தம் போட்டு இளவரசி வெளியே வந்தப்ப என்ன ஒரு படபடப்பு, என்ன ஒரு விறுவிறுப்பு, என்ன ஒரு சுறுசுறுப்பு. நானும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன்.
ஆஹா,
இது மாதிரி அழகான பெண்ணை என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. பெரியவங்களெல்லாம் கிராமத்துல சொல்லுவாங்க,
நேத்திக்கு போன மேடலே இதானே சொன்னீங்க.
ஆ இல்லையே நேத்து எங்கய்யா நான் வந்தேன். பெரியவங்க எல்லாம் கிராமத்துல சொல்லுவாங்க, புள்ளைய பாடுறா கருப்பா இருந்தாலும் மூக்கு முழியுமா லட்சணமா இருக்கான்னு சொல்லுவாங்க.
காலையா
ஏன்னா பெரியவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. ஒரு அழகான பெண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு விதமான அழகு லட்சணங்கள் இருக்குமா.
சம உயரம், மிருதுவான தேகம், கருத்த முடி, வட்ட முகம், பெருத்த கண், சிறுத்த வாய், சிவந்த உதடு, நிலவு போன்ற தந்தபத்தி, சங்கு கழுத்து, நெடுந்தோள், அங்குஜம், சுபரகை உலக கை, சங்கம், துவசம், பிறைந்த பணி, இனிமையான சொல், நுண்தொடை, உருரோம ரகிதமான தேகம், அற்ப நடை, அழகு கணைக்கால், சமபயிறு, விருட்ச சகுனம், நுண்கிடையால் சிறந்த அங்கனை, இளம்பிடி, கனகாம்பர நிறம், கொடியிடையால் கனகச்சிதமான புஜம், கொவ்வை போன்ற செவ்வாய், குனித்த புருவம், மூன்றாம் பிறை போன்ற நெற்றி, நந்தி மடல் போல தொந்தி. இப்படி ஒரு
சாமி, இந்த சகுனம்னு சொன்னீங்களே,
சகுனம் அது தாளப்பட்டி வந்து உண்மையாலுமே நான் பிறக்காத ஊர் மாதிரி. ஏன்னா கோபிக்கு நீங்கெல்லாம் என்ன முறையாகுது அதே தான் எனக்கும். இது சகுனம்னு சொன்னால் எனக்கு கேலிக்காரங்களும் இருப்பாங்க, அண்ணன் தம்பி ஆகிறவங்க, அக்கா தங்கச்சியெல்லாம் இருப்பாங்க.
இல்ல தெரியாதுல்ல.
கேட்ட சகுனம்னா குண்டின்னு அர்த்தம்.
குண்டின்னு அர்த்தம்
அதை நான் சொல்லக்கூடாதல்ல, பிரிச்செல்லாம் சொல்லக்கூடாது. இப்படி அழகான பெண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு விதமான அழகு லட்சணங்கள் இருக்குமா? இந்த பெண்ணுக்கு இருக்குமா? மறுபடியும் ஒரு கல் எடுத்து போட்டு இவங்களை கூப்பிடுறேன். அவங்க வெளியே வந்து நம்மளை யாருன்னு பார்க்கட்டும். பாட்டெல்லாம் பாடணும், அது வேண்டாம், நேரம் ஆச்சு. ஆ கல்லே, இந்த முறையாவது சின்னாளுக்கு பதிலா சின்னா மகன் முத்துவீரன் காவல் பார்க்க வந்த விஷயத்தை பொம்மி அம்மாவிடம் நல்ல விதமாக எடுத்து சொல்ல வேண்டும்.
மறுபடியும் குடிசையில ஏதோ ஒண்ணு விழுந்துட்டு இருக்கு. யார் நம்ம தனிமையில இருக்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்தை தேடி வந்திருப்பாங்களா? யாரா இருக்கும், என்ன இருக்கும்? ஆமா, நம்ம நாட்டு இளவரசி, சுத்தி பார்ப்போம். யாராவது இருக்காளா இல்லையானோ பார்க்கலாம். ஏதோ ஒரு உருவம் போல தெரியுதே, பார்க்கலாமா? பயமா இருக்க.
சொல்லிட்டு தான் பாப்பீங்களா? எனக்கு இல்ல. கூப்பிடுங்க.
ஐயோ, யாருன்னே தெரியல. நம்மளை பார்த்து கும்பிடு போடுறாங்க பாத்தீங்களா? யார் இடம் தெரியாம வந்துட்டாங்களோ, வழி தெரியாம வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ஐயோ, மறுபடியும் கும்பிடு. ஆனா பார்த்தா பெரிய இடத்து பையன் போல தெரியுது. பாருப்பா எப்படியெல்லாம் இருக்குன்னு.
ரஜினி ரசிகர் உங்களை உஷார் பண்ண பாக்குறாப்புல, பாத்துக்கங்க.
ஆ ஆ கொஞ்சம் சுதாரிப்பா தான் இருக்கணும். யாருன்னே தெரியல. ரெண்டு தடவை கும்பிடு போட்டாரு, மூணாவது என்ன செய்யறார் அப்படிங்கிறாரு.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
அப்படின்னா என்ன அர்த்தம்? வணக்கம் சொல்றாரா?
வாங்க சீக்கிரம் வீட்டுக்கு போலான்னு கூப்பிடுறாப்புல.
அப்படியா? அப்படி இருக்கோ? ஆ சரி, யார் என்னன்னு தெரியல. யார் என்னன்னு கேட்டா தானே தெரியும்.
கேளுங்க கேளுங்க.
யாரது இந்த இருளில் வந்திருப்பது?
யாரது இந்த வந்து நிற்பது?
யாரது இந்த இடத்தில் வந்திருப்பது யாரடி? இந்த இடத்தில் வந்திருப்பது
நான் தான் அம்மா உங்கள் மார்க்கின் மகன் என்பது, நான் தான் அம்மா உங்கள் மார்க்கின் மகன் என்பது, மாதிகன் மகன் என்பது.
மாதிகனின் பெயர் நல்ல பெயர் என்னவோ, மாதிகனின் மகன் என்ற பெயர் என்னவோ?
மாதரச கேளு முத்து வீரன் எந்தன் பேர், மாதரச கேளு முத்து வீரன் எந்தன் பேர்.
ஓஹோ முத்து வீரனா, ஓஹோ முத்து வீரனா, ரொம்ப நல்ல பேராச்சே, ரொம்ப நல்ல பேராச்சே.
ஆமா முத்து வீரன் தான், ஆமா முத்து வீரன் தான். தாங்கள் சொல்ல மகிழ்வாச்சே, தாங்கள் சொல்ல மகிழ்வாச்சே.
ஏனோ உங்கள் காவலுக்கு இன்னும் வரவில்லை, ஏனோ உங்கள் காவலுக்கு இன்னும் வரவில்லை.
காவலுக்கு இன்னும் வரவில்லை.
என்ன செய்வர் காட்டில் மலையில் நிகழாத தொல்லை, என்ன செய்வர் காட்டில் மலையில் நிகழாத தொல்லை.
ஓ அண்ணன் வரலாம் காவல் பார்க்க அமர்ந்தட வந்தனையோ, அண்ணன் வரலாம் காவல் பார்க்க அமர்ந்தட வந்தனையோ.
ஆமாம் அம்மணி இல்லாது போனால் அழிப்பை தண்டனைக்கு, ஆமாம் அம்மணி இல்லாது போனால் அழிப்பை தண்டனைக்கு.
ஓ அப்படியா சேத்தி, ஓ அப்படியா சேத்தி.
உங்கள் அரசர்களின் நீதி, உங்கள் அரசர்களின் நீதி.
இன்னும் சரி, வந்த இடத்தில் அந்த இடத்தில் காவல் புரிவாய் நின்று நாம் செல்வதே சென்று.
இந்த பேரும் பெரும் காற்று மின்னலும் வீசுகிறது என்று நான் வெளியில் நின்று காவல் செய்வது விதியோ நன்று. இந்த பெரும் பெரும் காற்று மின்னலும் வீசுகிறது என்று நான் வெளியில் நின்று காவல் செய்வது விதியோ நன்று. கொஞ்சம் நீர் தயவு செய்கவே. ஆ, வெளியே வந்து என்ன பார்த்தாங்க, யாருன்னு பார்த்தாங்க, நீ யாருன்னு கேட்டாங்க, நம்ம யாருன்னு சொன்னான். வந்த வேலையை பாடுறான்ட்டு உள்ள போய் உக்காந்துட்டாங்க. சரி, நம்மளும் வந்த வேலையை பார்ப்போம்.
வாரே உஷார்.
ஆமா, எத்தனையோ பெண்களை பார்க்கிறோம், தாயா நினைப்போம், சகோதரிகளா பார்ப்போம். ஆனா இந்த பெண்ணை பார்த்ததுல இருந்து என் மனசே பறி போயிருச்சு.
அம்மா மாதிரி இருக்காங்களா
ஆஹ், அம்மா மாதிரி பார்க்கிறவங்களெல்லாம் தெரிவாங்க. ஆனா இந்த பெண்ணை பார்த்த உடனே என் மனசே பறி போயிருச்சு.
உங்களுக்கு? தெரிஞ்சு உங்களை பத்தி.
ஆமா, இத நேரடியா உங்ககிட்ட சொல்ல முடியுமா?